Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உனக்கு உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் செயல்கள் அனைத்தும் கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருக்கிறது. ஏன் கவலை? நான் உனக்காக இருக்கின்றேன். பிறகு நீ எதை நினைத்தும் மிரண்டு போகக்கூடாது. உன் வாழ்வையே எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த சாயப்பாவை நினைத்துப்பார். உன் துன்பங்கள் அனைத்தும் விலகும். உனக்கு வரும் துன்பங்களையும் உனக்கு துன்பம் தருபவர்களையும் என்னிடம் விட்டுவிடு. என் மூக்கால் குத்தி அனைத்தையும் விரட்டுவேன். அதாவது உனக்காக இருக்கும் அனைத்தையும் நான் அடித்து விரட்டுகிறேன். உனக்கு மனபயம் வராமல் நான் பார்த்து கொள்வேன். உனக்கு வரும் அனைத்து பயமும் எல்லாம் அடியோடு விலக்குவேன். மனதை தைரியத்தை கொடுப்பேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் விரைவில் நிறைவேற்றுவேன். பிரச்சனைகள் அனைத்தையும் விரட்டி வேண்டாம் தோஷங்கள் அகற்றுவேன். பயங்களை விரட்டக்கூடிய எல்லா சக்தியும் என்னிடம் உள்ளது. நீ என்னை சாயாக நினைக்கும் அதே வியாழன் அன்று என்னை வணங்கலாம். என்னை எங்கு சென்றாலும் உன்னை நான் பின்தொடர்ந்து உன்னை பாதுகாத்து வருகிறேன். உன்னை ஆசீர்வதிப்பது என்னுடைய கடமை. அதாவது நீ நினைத்த காரியங்கள் எந்த காரியம் செய்தாலும் உனக்கு நிச்சயமாக வெற்றியாக இருக்கும். இது உன்னை காப்பாற்ற என்னை எல்லா தெய்வங்களும் சேர்த்து அனுப்பிய உனக்கு ஒரு பாதுகாவலனாக நான் உன்னிடம் இருப்பேன். எந்த காரியமும் தடைப்படாது, எல்லாம் நன்றாகவே நடக்கும். உன் குடும்பம் உன் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். இந்த சாயப்பா உனக்கு பாதுகாப்பாக இருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷமே. எல்லா தெய்வமும் கட்டளின்படி நான் உன்னை பாதுகாப்பதே என் வேலையாக நினைத்து உன்னை நான் பாதுகாத்து உன்னுடைய கோரிக்கைகளை அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருகிறேன். தைரியமாக இரு, உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.